Hi friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி வந்து என்ன ரெசிபின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சுண்டைக்காய் வந்து காரக்குழம்பு வைக்க போகிறேன். பச்சை சுண்டைக்காய் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. பச்சை சுண்டைக்காய் வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும், சளிக்கெலாம் ரொம்ப நல்லது, நிறைய நோய்க்கு வந்து மருந்தாக இருக்குங்க. இன்றைக்கி பச்சை சுண்டைக்காய் வந்து எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு சின்ன கிண்ண அளவுக்கு எனக்கு சுண்டைக்காய் வந்து செடியில் வந்து காய்ச்சிருந்தது. இதை வந்து பறித்து நல்லா வந்து லைட்டாக நசுக்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். விதெல்லாம் வந்து அதிகமாக வந்து நம்ம வந்து கழுவி ஊற்றிடக்கூடாது, விதை கொஞ்சம் இருக்கணும் நிறைய, அப்போ தான் ரொம்பவே நல்லது. இந்த அளவுக்கு வந்து நசுக்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வந்து லெமன் சைஸ் அளவு புளி வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது. இன்றைக்கி வந்து நான் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டியில் செஞ்சால் உடம்புக்கு நல்லதுங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லெண்ணெய் வந்து சேர்த்து செஞ்சிடலாம். நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து வீட்டிலேயே ஆடின நல்லெண்ணெய் இது. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நமக்கு சுத்தமான நல்லெண்ணெய்னா நல்லா வந்து நுர வருங்க. இந்த மாதிரி தான் பார்க்க சொல்லி தெரியும். வீட்டில் ஆடின எண்ணெய்ன்றதுனால தெரியுது பாருங்கள். நம்ம சுத்தமான எண்ணெயான்னு கண்டுபிடிச்சிக்கலாம். நல்லா வந்து நுர வரும் நல்லெண்ணெய். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து பூண்டு கருவேப்பிலெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்கோம். நல்லா வதங்கட்டும். நல்லெண்ணெய் பாருங்கள், வீட்டிலே ஆடினதுனால நல்லா நுரைச்சிட்டு வருது. நமக்கு சுத்தமான நல்லெண்ணெய் கலப்படமான்றதை இந்த மாதிரி நுர வர சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். கடையில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கலப்படம் இருக்கும் கண்டிப்பாக. நம்ம வீட்டிலேயே ஆடுறோம் இல்லைங்களா, அது செக்கில், அதுதான் வந்து சுத்தமான எண்ணெய். பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆகியும் நுர வந்துகிட்டே இருக்குது. இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வதங்குறது கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கட்டும் நல்லா. சட்டியில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. கொஞ்சமாக மஞ்சள் தூள், கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வந்து வதங்கிடும் தக்காளியெல்லாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம சுண்டைக்காய் சேர்த்து வதக்கிக்கலாம். சுண்டைக்காய் குழம்பு வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். சுண்டைக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன் நான் சுண்டைக்காய் குழம்பெல்லாம், பார்க்காதவங்க பாருங்கள், இதையும் பாருங்கள். சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி வந்து சுண்டைக்காய் செஞ்சேன்னா சரி அதை போட்டுடலான்றதுனால வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
தக்காளி வந்து கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதேமாதிரி வந்து புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மணி சேவிங் வீடியோலாங்க இருக்குங்க. அதையும் பார்த்து சேவ் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் மணி சேவிங் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எல்லாரையும் வந்து சேமிக்க முடியும் கண்டிப்பாக. சேமிக்க முடியாதுன்னு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இருக்குது நம்ம சேனலில், மறக்காமல் பாருங்கள். இப்போ தக்காளி வதங்கிச்சு, சுண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வந்து வதங்க தேவையில்லை சுண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறம். ஏன்னா அந்த வந்து பச்சை தன்மை இருக்கும் நாங்கள், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதிகமாக சுண்டைக்காய் சேர்த்து வதங்க வேண்டாம். தக்காளி வதங்கின உடனே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டால் போதும் நமக்கு. இப்போ இதுக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்களா. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து புளி தண்ணி கரைச்சி விட்டுக்கலாம். நம்ம வீட்டிலேயே அரைச்சா குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ புளி தண்ணி விட்டுக்கலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க பச்சை சுண்டைக்காய் குழம்புலாம் செஞ்சால். வத்தலும் நல்லாயிருக்கும், பச்சை சுண்டைக்காய் இன்னும் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணியை ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அளவு கொதிக்கட்டும். சட்டியில் சமைக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சட்டியில் செய்கிறதெல்லாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. குழம்பு வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா சுண்டிடுச்சு குழம்பு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணால் கூட சட்டியில் வந்து குழம்பு கொதிச்சுட்டு தான் இருக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். இருந்தாலும் வந்து குழம்பு பாருங்கள் கொதிச்சிட்டே இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.